ज्यान जा <combined> ஆமா வேணல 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 ஆளுங்க ஆளுங்க சொல்லாதே சொல்லாத நான் இருக்கா ஆமா ஒருவேளை தரமச்சடி என்னடா நீ அது கேலி அது காபரோ ட்ரீட் கேட் ஆ இன்னும் அதரே போறாங்க அவர் வந்து நம்ம சக்கபட்டு பாக்கட்டு பாக்கட்டுடா டேய் நோ தெரியவானா சின்ன சின்ன சின்னரே சைடு பட்டுங்க சைடு பட்டுங்க வா வெட்டிங்க ஆமாங்க ரதங்க ரதங்க பாபனா ரோத சைடு